பாலக்கீரையில் இந்த மாதிரி தொக்கு மாதிரி செஞ்சு கொடுங்க. கீரை பிடிக்காதுன்றவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வாய்க்கு ருசியாக டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தொக்கு செய்கிறதுக்கு பாலக்கீரை ஒரு கட்ட அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த பாலக்கீரை பார்த்திங்கன்னா நல்லா இலைகள் பெருசாக இருக்கும். இந்த தொக்கு செய்கிறதுக்கு எந்த கீரை வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சிறுகீரை, அரைக்கீரை, முளைக்கீரை, எந்த கீரை வேணாலும் செய்யலாம். இப்போ இந்த பாலக்கீரையை இந்த முனையில் இருக்கிறத மட்டும் லேசாக கட் பண்ணிவிட்டு மீதி எல்லாத்தையுமே நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. கீரையை கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். கட் பண்ணிவிட்டு தண்ணியில் சேர்க்க வேண்டாம். நான் இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி எடுத்தாச்சு. இப்போ கீரை ரெடியாக இருக்குது. இப்போ தொக்கு செய்யறதுக்கு ஒரு மசாலா ஒன்று அரைக்கணும். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ரஃப்பாக சாப் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது கூடவே ஒரு 10 பூண்டு, இது உரிக்காமையும் போடலாம், உரிச்சும் போடலாம் தோலை. இப்போ இந்த பூண்டை சேர்த்துட்டு நல்லா காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூளோட இந்த தனி மிளகாய் தூள் நல்லா காரம் கொடுக்கும். இதை நல்லா பேஸ்ட்டு மாதிரி இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு மண்சட்டி ஹீட் பண்ணியிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சதுமே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சதும் வரமிளகாய் ஒரு 2 கிள்ளி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். இந்த எண்ணெயில் நல்லா ஓரளவுக்கு பொரிஞ்சதும் ஒரு பிஞ்சளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து லேசாக அது நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்ச இந்த மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். இது வெங்காயம் மிளகாய்த்தூள் பேஸ்ட்டுங்கிறதுனால நல்லா பச்சை வாசனை இல்லாமல் நல்லா வதக்கி எடுக்கணும். நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு ஒரு மிதமான தீயில வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. நல்லா சுருண்டு வரும். அது கூடவே மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பச்சை வாடை இல்லாமல் மசாலாவை நல்லா சுருளை வதக்கி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு பேஸ்ட் மாதிரி இருக்கணும் இந்த மசாலா. நெக்ஸ்ட் இது கூட கட் பண்ணி வச்ச அந்த பாலக்கீரையை இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கீரையை நல்லா வேக விட போகிறோம். இந்த கீரைக்கு தேவையான உப்பை இப்போயே ஆட் பண்ணிடலாம். பத்தலைன்னா கடைசியாக கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா கீரை எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை வேக வச்சுக்கலாம். தண்ணி தெளித்து வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம புளிக்கரைசல் போட்டு வேக வைக்கிறதுனால தண்ணியே தேவையில்லை. இந்த கீரையிலையுமே தண்ணி கசிஞ்சு வரும். மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு திரும்பவும் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வேக விட்டுக்கலாம். இப்படி 2 நிமிஷத்துக்கு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் இந்த கீரை நல்லா வெந்தால் போதும். இப்போ திரும்பவும் நல்லா மூடி வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை நல்லா வேக விட்டு பார்க்கலாம். பாருங்கள், கீரையிலேருந்து நல்லா தண்ணி கசிஞ்சு கீரை நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். குட்டியாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி இது கூட சேர்த்துக்கிறேன். புளிக்கரைசல் சேர்க்கறதுனால நல்லா ஒரு புளிப்பு சுவை, காரம், நல்லா ஒரு டேஸ்ட் இருக்கும் இந்த தொக்கில்.
இப்போ இதை மூடி வச்சு ஒரு 3 நிமிஷம் இதை நல்லா குக் பண்ணி விட்டு பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் ஆச்சு இந்த கீரை நல்லா வெந்து வர்றதுக்கு. பாலக்கீரை தொக்கு ரெடி. சூடான சாதத்தோட இந்த கீரை தொக்கை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, தோசைக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.